டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவிரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஸ்வராஜில் எயிட் டபுள் ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டி தாங்க ஒரு வந்திருக்கு எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு எஃப்இ மாடலுங்க இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டிங்க ஆயிரத்தி எட்நூறு மணி நேரம் வந்து வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ல டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது ஸ்டேரிங்கில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு வர வண்டி தான் டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் வந்து எவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க டிஎன் இருபத்தி அஞ்சு ஆன வண்டி ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய எப்சி கரண்ட்ல தாங்க இருக்குது இந்த ஸ்வராஜ் எயிட் டபுள் ஃபைவ் எஃப்இ இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் டிஎன் பாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க ஸ்வராஜில் எயிட் டபுள் ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மீந்தரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய அபோட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க மற்ற ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே